விளைவித்த பொருட்களை தாங்களே விற்பனை செய்ய இயற்கை சந்தையை உருவாக்கி அதற்கான பயிற்சி அளித்த அரசுக்கு இயற்கை விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேரூராட்சி பகுதி மூங்கில்பாடி சாலையில் இயற்கை சந்தை கடைகள் திறக்கப்பட்டது. இதனை சின்னசேலம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்பு மணிமாறன் தொடங்கி வைத்தார். கிராமப்புற மகளிர் விவசாயிகள் தங்களது தோட்டங்களில் இயற்கை முறையில் விளைவித்த காய்கறிகளை சொந்த ஊரிலேயே சந்தைப்படுத்தி விற்பனை செய்யவும் வருமானத்திற்கு வழிவகை செய்யும் நோக்கில் இயற்கை சந்தை நடத்தப்பட்டு வருகிறது. சின்னசேலம் ஒன்றியத்துக்குட்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் விளைவித்த காய்களை விற்பனைக்கு வைத்திருந்தனர்.
ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக இந்த இயற்கை சந்தையை துவக்கி வைத்திருக்கிறோம். இதில் நிறைய விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களுடைய விளைநிலங்களில் உற்பத்தி செய்யப்பட்ட இயற்கை வகைகளை வந்து விற்பனை செய்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளுக்காக தனிப்பட்ட முறையில் ஊக்குவிக்கின்ற வகையில் அனைத்து உதவிகளும் செய்து வருகிறார். அதே போல தமிழகத்துடைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கி தந்தார்.
நம்ம மாவட்டம் முழுவதுமே வந்து இயற்கை விவசாயம் பண்ற விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக ஒரு ஒரு வட்டாரங்கள்லையும் வந்து இயற்கை சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம சின்ன சேலம் வட்டாரத்தில் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் வந்து ஆரம்பித்தோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 இயற்கை விவசாயம் பண்ற மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்த விவசாயிகள் வந்து கலந்து கொண்டாங்க. அவங்களோட பொருட்களை இன்னைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து காட்சிப்படுத்தவும் விற்பனை செய்யவும் பண்ணியிருக்கிறோம்.
மேலும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பொருட்களை மதிப்பு கூட்டியும் விவசாயிகள் விற்பனைக்கு வைத்திருந்தனர். மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் அவல் மற்றும் கருப்பு கவுனி, சிவன் சம்பா, சீரக சம்பா அரிசி வகைகள், எண்ணெய் வகைகளும் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதனை பொதுமக்கள் ஆர்வத்தோடு வாங்கிச் சென்றனர். இயற்கை சந்தையை உருவாக்கி அதற்கான பயிற்சியும் கொடுத்து சந்தையை ஏற்படுத்தி தந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
இயற்கை முறையில் என்னென்ன விளையுதோ அது எல்லாமே வார சந்தை பண்ணியிருக்கோம். நாட்டு ரகமாக தான் எல்லா காய்கறியும் இருக்குது. நாட்டு பவானிக்காய், நாட்டு தக்காளி, நாட்டு புடலங்காய், நாட்டு பீக்கங்காய், நாட்டு சொரக்காய், பச்சை வாழைப்பழம், சேனைக்கிழங்கு, அப்புறம் கீரை வகைகள், பூ வகைகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் இங்கே வந்து இயற்கை முறையில் விளைவிச்சு கொண்டு வந்தது தான்.
ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் மகளிர் சுய உதவி குழுவுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பயிற்சி கொடுத்தாங்க. அதன் மூலம் நாங்கள் வந்து இந்த விவசாயம் செய்து நல்ல மகசூல் வந்திருக்கு. அது வந்து இந்த இயற்கை விவசாய சந்தையில் வந்து வியாபாரத்துக்காக வந்து.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நடைபெற்ற